Welcomes you Chutties Wonderland. Story time. அதை கேட்க போலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை காகம் மற்றும் தேனி. ஒரு அழகான கோடை காலத்தில் ஒரு நாள் ஒரு தேனி சுற்றி பட்டுட்டு இருந்துச்சு. அந்த தேனிக்கு ரொம்ப தாகமாக இருந்துச்சு. தண்ணியை தேடிக்கிட்டு தேனி ஆற்று பக்கம் வந்துச்சு. அங்கே இருக்க புல் எல்லாத்தையும் தாண்டி போகும்போது தெரியாமல் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. அதோட ரெக்கை ஈரமானதுனால அதால் நீந்தவோ முடியல, பறக்கவோ முடியல. தண்ணிக்கு மேலே வர்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுச்சு. ஆனால் அது அதுக்கு முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிக்குள்ளே முங்க ஆரம்பிச்சிச்சு. பக்கத்தில் இருந்த மரத்தில் ஒரு காக்கா இருந்துச்சு. அந்த தேனி கஷ்டப்படுறத பார்த்த காக்கா எப்படியாச்சும் தேனிக்கு உதவி பண்ணுமே அப்படின்னு ஒரு வலையை தேடிச்சு. தேனியே பக்கத்தில் இருந்த இலைய எடுத்து அந்த தேனிக்கிட்ட போட்டுச்சு. அந்த தேனி இலை மேலே ஏறி கரைக்கு வந்துருச்சு. கரைக்கு வந்தோனும் மேலே இருந்த காக்காவை பார்த்து சொன்னுச்சு, ரொம்ப நன்றி, உன் என்னோட வாழ்க்கையை காப்பாத்திட்ட. நான் யாருன்னே உனக்கு தெரியாது, அப்புறம் எதுக்கு எனக்கு உதவி செஞ்ச அப்படின்னு அந்த தேனி கேட்டுச்சு. உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சேன், எனக்கு உதவி தேவைப்பட்டனால நான் உனக்கு உதவி செஞ்சேன் அப்படின்னு அந்த காக்கா சொன்னுச்சு. உதவி செஞ்சவங்களுக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன் என்று தேனி சொல்லிட்டு பறந்து போனது. அதுக்கப்புறம் காட்டுக்கு ஒரு வேட்டைக்காரன் வந்தா. மரத்துல காக்கா உட்காந்துருக்கிறத பார்த்தா. காக்காவை நோக்கி குறி வச்சா. குறி வச்சு ரெடியாக வைக்கும் போது ஒரு பூச்சி அவனை கடி கடிச்சிச்சு. அப்ப வேட்டைக்காரனோட குடி மிஸ் ஆயிடுச்சு. அதை பார்த்தோன்னே காக்கா தப்பிச்சு போயிடுச்சு. அந்த பூச்சி வேற யாரும் இல்லை, இந்த காப்பா காக்கா காப்பாத்தின தேனிதான். அதுக்கப்புறம் காக்கா தேனிக்கிட்ட ரொம்ப நன்றி நம்மனேன்னு சொன்னுச்சு. என்னோட உயிரை நீ காப்பாத்திட்ட, நம்ம எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு காக்கா சொன்னுச்சு. பரவாயில்ல காக்கா, நான் உனக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கன்றது தேனி. காக்காவும் தேனியும் பறந்து போனாங்க. அப்பல இருந்தே காக்காவும் தேனியும் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, இரக்கமா இருந்தால் என்றைக்குமே நல்லதுதான். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிற சுட்டீஸ். அடுத்த வீடியோவில் வேற ஒரு புது கதையோட பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. உங்க எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you, bye bye.